உன்னை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களிடம் வார்த்தைகளால் விளக்கம் கொடுத்து வாதாடுவதை விட நீ மௌனமாகவே கடந்து செல்லலாம். ஆனால் கேள்விகள் உன்னை காயப்படுத்தினால் ஒருபோதும் மௌனமாய் இருந்து விடாதே. ஏனென்றால் உன்னை ஊமை என்று நினைத்து விடுவார்கள். உன் புன்னகையில் இருக்கும் வலியையும் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தையும் உணர்ந்து கொள்ளாதவர்களால் உன்னை புரிந்து கொள்ளவே முடியாது. தேடி தேடி போனால் நீ அலட்சியப்படுத்தப்படுவாய். உன் மகத்துவம் தெரியாதவர்களுக்கு உன் முகத்தை கூட காட்டாதே. உன்னை அள வைப்பவர்கள் யார் என்றால் ஒரு காலத்தில் உன்னை அளவில்லாமல் நேசித்தவர்கள். அவர்கள் நேசித்தவர்கள் அல்ல, நேசித்தது போல் உனக்கு காண்பித்தவர்கள். அன்புக்கு எல்லை இல்லை என்று நினைத்து நீ அதிக அக்கறை எடுத்து பழகியிருப்பாய். ஆனால் இதற்கு மேல் உனக்கு உரிமை இல்லை என்பதை அவர்கள் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உனக்கு வெளிப்படுத்தி இருப்பார்கள். ஆசை எது மீது வேண்டுமானாலும் எவர் மீது வேண்டுமானாலும் வந்து போகும். ஆனால் நீ அடிமையாவது அது உண்மையான அன்பு என்று நம்பித்தான். வெறுத்து விலகிச் சென்றவர்களை திரும்ப திரும்ப தேடிச் செல்பவர்கள் யாரும் பலவீனமானவர்கள் இல்லை. உயிர் இருக்கும் வரைக்கும் இதுதான் உறவென்று தவறான நபர்களை தேர்வு செய்தவர்கள். அன்போ அக்கறையோ உன் மீது இருந்திருந்தால் யாரும் உன்னை புறக்கணிக்கவே மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உன்னை ஒரு நாள் தேடி வரும் போது உன்னை நெருங்க முடியாத உயரம் நீ போய்விடு. நீ உன்னை நம்பாமல் அதை மற்றவர்களிடத்தில் தேடாதே, ஒருபோதும் அது கிடைக்காது.